ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த லட்டு வந்து டெய்லி நம்ம ஒவ்வொன்று சாப்பிட்டு வரும்போது ரொம்பவே நமக்கு வந்து சத்தானதாக இருக்குங்க. வளர்கிற குழந்தைங்களுக்கெலாம் கண்டிப்பாக டெய்லி ஒவ்வொன்று கொடுங்க. ஏன்னா ராகியில் நமக்கு அவ்வளோ சத்து இருக்குது. கை கால் வலி, முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, அப்புறம் வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் கூட ஆகுங்க நமக்கு இந்த ராகி மாவில். அதனால் நம்ம இந்த மாதிரி நம்ம லட்டு செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து தள தளன்னு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம தோசைக்கல்ல அடை மாதிரி போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கையாலே தட்டி விடுங்க. தோசை மாவு மாதிரிலாம் கரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி நம்ம அடை மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட விட்டுக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்தால் தான் நமக்கு வந்து நல்லது. ஏன்னா சின்ன குழந்தைங்களாம் சாப்பிடும்போது இப்போ பச்சை மாவாக இருந்ததுன்னா வயிற்றுல ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது. அதனால் நல்லா வேக வச்சு ராகி மாவை எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு ஃபஸ்ட்டு வேலை. இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம பிச்சு போட்டுக்கலாம். இந்த பிச்சதை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். ஆறுன பிறகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை வறுக்காததுன்னா வறுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொரிகடலை கூட சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டம் தான், நம்ம வீட்டில் எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காவும் வாசனைக்காக போட்டிருக்கேன். இப்போ நான் ரெண்டு கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து நான் ஒரு ஒரு கப்பு சேர்த்துட்டேன். இது ரொம்ப இனிப்பாக இருந்துச்சு. நீங்கள் மைல்டாக சாப்பிட்றவங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவு சேர்த்துக்கோங்க. அதுவே கரெக்டாக இருக்குங்க. மிக்சியில் நம்ம வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோம்னா பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக அழகாக இப்போவே லட்டு பிடிக்கிறதுக்கு தயாராகிட்டு அவ்வளோதாங்க. நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். இதில் உங்களுக்கு நெய் வாசனைலாம் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் கொ கொஞ்சம் வந்து நம்ம நெய் கூட சேர்த்துக்கலாங்க. இதுவே நமக்கு அழகாக உருண்டை பிடிக்கிறதுக்கு சூப்பராக வரும். நம்ம இந்த மாதிரி பிடிச்சி வச்சிட்டோம்னா அவ்வளோதாங்க, ராகி லட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டு. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கஷ்டமே இருக்காதுங்க. ரொம்பவே ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாங்க இந்த லட்டுவை. உங்கள் சின்ன குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிடுங்க, நீங்களும் ஹெல்த்தியாக இருங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.